வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, இன்றைக்கி நம்ம ஒரு ஜாஸ்மின் செடி பார்க்க போகிறோங்க. நம்ம மல்லி செடியில் ஃபஸ்ட் ஃபேஸ் பூத்து முடிச்சிச்சுங்க. அண்ட் இங்கே பாருங்க, இதில் சின்ன சின்ன குரூப்ஸ் இதுலலாம் இதில் சின்ன பட்ஸே இல்லைங்க. ஸோ அதை நம்ம இந்த டாப்பாக மட்டும் கட் பண்ணிவிட்டு and then நம்ம இந்த லீவ்ஸ்லாம் எடுக்கிறோங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கில் மாதிரி பண்ணி விடணுங்க. அண்ட் then இதில் புது லீவ்ஸு, இந்த புது ஃப்ளவர்ஸ்லாம் வருங்க. இந்த மல்லி செடியில் இது மாதிரி குரூப்ஸில் 1 or 2 like சின்ன ஜாஸ்மின் பட்ஸ் இன்னும் இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்து தான் பண்ணணும். ஸோ ரொம்ப நேரம் டைம் எடுக்குங்க. ஆனால் இந்த ஜாஸ்மினில் நம்மளுக்கு ஈஸியாக தெரியும் எங்கே பட்ஸ் இருக்குது எங்கே இல்லைன்னு. ஸோ நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பண்ணி வச்சுருக்கோங்க. இங்கே பாருங்க, அந்த செடியெலாம் ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோங்க. ஒன்ஸ் நீங்கள் லீவ்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோன்னே மண் கொஞ்சமாக டில் பண்ணுவாங்க. அண்ட் then நீங்கள் இது மாதிரி நீங்கள் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் வச்சுருந்தீங்கன்னா அது யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இது பிளாசம் பூஸ்டர்னு ஒன்று யூஸ் பண்ணலாங்க. ஆர் நீங்கள் மிரக்கிள் க்ரோ கூட யூஸ் பண்ணலாங்க. நம்ம இப்படி பிளான்ட் சுற்றி பண்ணோங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க. ஸோ என் பேரண்ட்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி பிளான்ட் ஃபுட் போட்டுட்டோன்னே நீங்கள் ஆர்கானிக் சாயில் ஒரு டாப்பிங் சாயில் நீங்கள் மேலாப்பில் போடணுங்க. நீங்கள் இந்த ப்ளூம் பூஸ்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னா இது வாட்டர் சாலபிளுங்க. ஸோ நீங்கள் தண்ணியில் கலந்து ஊற்றணுங்க. நான் இப்போ how to யூஸ்னு இருக்குது படிக்கிறேங்க. இது ரூட்ஸ் அண்ட் லீவ்ஸ்க்கு நல்லதுங்க. அண்ட் நீங்கள் எவ்ரி 17 to 14 டேஸில் நம்ம ஊற்றலாங்க. For outdoor plants 1 tablespoon per gallon of water. For indoor plants half a teaspoon per gallon of water. And then liquid feed ப்ரோக்ராம்க்கு நீங்கள் மெஷரிங் ஸ்பூன் வச்சு போடணுங்க. இங்கே பாருங்க, இப்படி ப்ளூ கலரில் இருக்கோங்க. நான் சும்மா ஃபனல் போட்டு பண்ண போகிறேங்க. அண்ட் நம்மக்கிட்ட ஒரு ஸ்பூன் இல்லை, ஸோ நான் ஜஸ்ட்டு அப்ராக்சிமேட்லி மெஷர் பண்ணி பண்ணேங்க.
இங்கே பாருங்க, நான் இந்த வாட்டரிங் கேனுக்கு இவ்வளோ போட்டிருக்கேங்க. ஆனால் இதில் கொஞ்சம் லீவ்ஸ் இருக்குது, ஸோ கொஞ்சம் நிறைய தெரியுங்க. இதாங்க நம்ம ஜாதி மல்லிகை. இதோட ஸ்மெல் நல்லா இருக்குங்க. அண்ட் இங்கே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் அம்மாவோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க கொடுத்தாங்க. அண்ட் இங்கே பாருங்க, அதோட ரூட்ஸ்லாம் மேலே தெரிய ஆரம்பிக்குதுங்க. ஸோ நம்ம இதில் மண் போட்டு அதர் ஜாஸ்மின்ஸோட பிளான்ட் ஃபுட் இது ஃபாலோ பண்ணுவோங்க. இந்த மண் கொஞ்சம் கிளறி விட்டு அதுக்கப்புறம் பிளான்ட் ஃபுட் போட்டு திருப்பி மண் போட்டிங்கன்னா இந்த பூ திருப்பி நல்லா வளருங்க. நீங்கள் இந்த ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய பூ வருங்க. நான் திருப்பி இந்த ஸ்டெப்ஸ் சொல்கிறேங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இது மாதிரி குரூப்பாக தேடினோங்க, சின்ன பட்ஸ் இல்லைங்க. அண்ட் then இப்படி நம்ம இது எடுக்கணுங்க. அண்ட் then அதை சுற்றி இருக்கிற இலைலாம் எடுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு மண்ணை கிளறி விடணுங்க. அதுக்கப்புறம் பிளான்ட் ஃபுட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புது மண்ணை திருப்பி மேலே போடணுங்க. அண்ட் then கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. அண்ட் then நிறைய ஃப்ளவர்ஸ் வருங்க. இங்கே பாருங்க, நான் இந்த பூ ஸ்டாக் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சேன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.